Buck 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 buck. இந்த கோழிகளுக்கு தீவனம் போட்டு போட்டு நாமளும் கடைசியில கோழியாவே மாறிடுவோம் போல இருக்கு. எம்மா!
ஏன் இரு வாரேன்.
எம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வாமா. நானும் எம்பட்டு நேரமா இங்க கடையா கிடக்கேன். மழை மழைன்னு எடுத்துட்டு வருவியா? அதை விட்டுட்டு இப்பதான் தடவு தடவு தடவிட்டு கிடக்கேன். அங்க உள்ள என்ன நோண்டிட்டு கிடக்க நீனு?
இவ ஒருத்தி முழிச்ச நேரத்துல இருந்து எம்புட்டு வேலை மலை போல குவிஞ்சு கிடக்கு. அதையே பார்க்க நேரம் இல்ல. இதை பாப்பனா இல்ல அவ இழுத்த இழுப்புக்கெல்லாம் அங்க போய் ஆடிட்டு கிடப்பனா. உறங்கி முழிச்சோமா, ரெண்டு புள்ளி வச்சோமா, நாலு கோடு போட்டோமா, கோலத்தை முடிச்சோமா, வீட்டுக்குள்ள வருவோமான்னு இல்ல. அங்க கிடந்து அலறு அலறுன்னு அலறிட்டு உசுர வாங்கிட்டு கிடக்கு கிறுக்கி.
உனக்கு என்ன தெரியும்? நீ வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குற. வெளியே வந்து எல்லார் வீட்டு வாசல்லையும் பாரு, எம்பட்டு பெரிய பெரிய கோலமா எவ்வளவு சூப்பர் சூப்பரா எவ்வளவு அழகழகா போட்டிருக்காவ தெரியுமா? அப்ப தெரியும் உனக்கு கோலம்னா என்னன்னு. அதுலயும் நானே ரொம்ப சின்னதா தான் போட்டிருக்கேன்னு ரொம்ப வருத்தத்துல இருக்கேன். இதுல என்னையே தொடர்ந்து ஏசு. அங்க உள்ள பெரிய எரும மாடு ஒண்ணு குப்புற கடந்து உறங்குதுல, அதுக்கு முதுகுல ரெண்டு போட்டு எழுப்பி விட்டா நானும் அதுவும் சேர்ந்து வேணா நல்லா பெரிய கோலமா நல்லா அழகா போட்டிருக்கலாம். அதுக்கு இல்லாம போச்சு. நானே ரொம்ப வருத்தமா இருக்கேன். இதுல நீ வேற. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், அவன் மட்டும்தான் உன் பிள்ளையா, நான் இல்லையா? என்னை என்ன குப்பை தொட்டில நான் தூக்கிட்டு வந்தேன்? எப்ப பார்த்தாலும் அவளை மட்டும்தான் வசதி தலையில தூக்கி வச்சு பேசுற, என்னை மட்டும் தானே தட்டுற நீனு? அதான் கேக்குறேன்.
ஏன் மக்களே இதுக்கெல்லாமா இப்படி?
பின்ன அவளை நீ ஏதாவது ஒரு வார்த்தையாச்சும் சொல்றியா? இல்ல அவளை கண்டுக்க தான் செய்வியா? மணி என்னாச்சு, இன்னமும் குப்புற கடந்து உறங்கிட்டு கிடக்கா. ஆனா நான் வெள்ளனே உன் கூடவே முழிச்சு எந்திரிச்சு எவ்வளவு அக்கறையா கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னைய கடந்து ஏசிட்டு கிடந்தா, ஏன்னா உனக்கு இழிச்ச வை நான் தானே. பரவாயில்லையே, நம்ம பிள்ளை இவ்வளவாவது சீக்கிரமா எந்திரிச்சு ஒழுங்கா நல்லா வீட்டு வேலை பாக்குதே, கோலம்லாம் போடுதேன்னு பாராட்ட தான் செய்யல. அட்லீஸ்ட் ஏசாமலாவது இருக்கலாம்ல. அந்த அம்மா மட்டும் நல்லா கொடுத்து வச்ச மகராசி, நல்லா உறங்கிட்டு கிடக்குறா கடந்து. நேரம் என்னாவது நான் மட்டும் எந்திரிச்சு வந்திருக்கேனேன்னு கேட்டா அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அடுத்தவன் வீட்டுக்கு போயிட்டா, அதனால அவளை மட்டும் எதுவுமே கேட்க கூடாதுன்னு சொல்றீங்க. முதல்ல எனக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி வைங்க, அப்பதான் உங்க டார்ச்சர்ல இருந்து தப்பிக்க முடியும்.
சரிடியம்மா, கோவப்படாத, கொஞ்சம் பொறு, தோ வாரேன். அடுப்புல கறி கிடக்கு மக்களே, விட்டுட்டு வந்தேன்னு வையேன் பத்தி போயிரும்ல, அதுக்காண்டி தான் கொஞ்சம் பொறுன்னேன். அதுக்குள்ள என் பிள்ளைக்கு என்ன நீ கோவம் வருது? எம்மா, இதுக்காகவா கல்யாணம் அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுவாங்க. அம்மா, உட்காந்தா எலும்ப முடியல, குனிஞ்சா நிமிர முடியல. இந்த வயசான காலத்துல கடந்து நம்மளை பாடா படுத்தி ஆழ்வோமா? ஏன் மக்களே, கோலம் போடணும்னு வந்தல, அதுக்கு தேவையான அம்புட்டு சாமானையும் அள்ளி போட்டுட்டு பிறகு உக்காந்துருக்கலாம்ல. கீழே உக்காந்துக்கிட்டு ஒவ்வொன்றா என் பேரை ஏலம் போட்டுக்கிட்டு வேலை ஏவி ஏவி என்ன அதை கொண்டா இதை கொண்டான்னு உசுரை வாங்குறட்டி நீ. கல்யாணம் கட்டுற வயசாட்டி நீனு, உன் வயசு என்ன ஆகுது? அதுக்குள்ள உனக்கு கல்யாணம் ஆசை முளைச்சிட்டாக்கம். ஆமா, படிச்சு முடிச்சிட்டியா நீ? முதல்ல கோவம் வந்தா என்ன பேசுறேன் ஏது பேசுறேன்னு கூட புரியாதா உனக்கு? முளைச்சி 3 இலை விடல, அதுக்குள்ள கல்யாணம் ஆசை எட்டி பார்க்க போல உனக்கு என்ன?
நீங்க பண்றது அப்படி இருக்கு எனக்கு.
என்னானி போட்டிருக்காமா என் பிள்ளை, எம்பிட்டு அழகா இவ்வளோ பெரிய கோலத்தை போட்டுட்டு. ஏன் மக்கா இதையா நீ சின்ன கோலம்னு சொன்ன? பரவாயில்லையே, நானும் உன்னை என்னவோ நினைச்சேன். நீ வேலை வாங்குறதுல ஒரு அர்த்தம் இருக்கதான் செய்யுது. என்னடி ரொம்ப தான் கொணட்டுற? எம்புட்டு ஜூப்பரா இருக்கு.
என்னது? என்ன வாட்டி சொல்லு.
ஜூப்பரு ஜூப்பரு.
இது என்னடா கால கொடுமைடா சரவணா, இங்கிலீஷ்க்கு வந்த போதாத காலம் உன் வாயில மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்னப்படுது.
ஏன் என் இங்கிலீஷ் பேசல என்ன குறைய கண்டபடி?
அதான் சொன்னோம்ல இங்கிலீஷ்க்கு வந்த போதாத நேரம்னு.
நல்லா சிரிட்டி, நல்லா அம்புட்டு பள்ளையும் காட்டியே கெக்க பக்க கெக்க பக்கன்னு இன்னும் நல்லா சத்தமா சிரி. எண்ணி 30 நாள் தான். அதுக்கு பிறகு பாரு, என்கிட்ட இங்கிலீஷ் பேசி பேசுறதுக்கு நீங்களா கடன் தான் வாங்கணும்.
அதெல்லாம் கிடக்கட்டும், நீ முதல்ல இந்த ஜூப்பரை சூப் பண்ணி எனக்கு கொண்டு வா. அதுக்கப்புறமா நீ எப்படி கத்துக்கிறன்னு நானும் பாத்துக்கிறேன்.
என்னைய பார்த்து நக்கல் அடிக்கிற இருட்டி, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலா போகும். அப்ப பாத்துக்கிட்ட உன்னைய.
நானே ரொம்ப டென்ஷன்ல இருந்தேனா, இவ பேசுறத கேட்டனே நல்லா ரிலாக்ஸ் ஆயிடுச்சு மைண்ட். எப்பா, நாமளும் காலையில முழிச்ச நேரத்துல இருந்து இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடிட்டு தான் கிடக்கும். ஆனா ஒரு வேலையை ஒழுங்கா முடிச்ச பாடு இல்ல. எல்லாம் அரையும் குறையுமா அங்கொன்னு இங்கொன்னுமா போட்டு சதறி கிடக்காப்புல கிடக்கு. பாக்கே எரிச்சலா இருக்குப்பா. மழை மழைன்னு இதெல்லாம் முடிச்சாதான் நமக்கு நிம்மதியா இருக்கும். அதுக்கு பிறகுதான் ஒரு வாய் சோறை போய் முழுங்கணும். அப்பதான் தொண்டைக்குள்ள நல்லா இறங்கும். இல்லாட்டி அந்த வேலை கிடக்கு இந்த வேலை கிடக்கு, இதை முடிக்கல அதை முடிக்கலன்னு மனசு ஃபுல்லா குழம்பிட்டே கிடக்கும். சோறு ஒழுங்கா தின்ன முடியாது. இந்த மாமாவை வேற இன்னும் ஆளே காணல. வெள்ளனை எந்திரிச்சதும் போனவிய ஒரு வா சோறு தின்னுட்டு போயிருக்கலாம். அதுக்கு இல்லாம எப்ப பாரு வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே கிடக்காவுமா. சொன்னாலும் கேட்கவும் மாட்டாவ, புரிஞ்சுக்கிடவும் மாட்டாவ. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு இருந்தா பரவு என்ன நீ ஓடும் குடும்ப வண்டி.
மீனாட்சி, எம்மாடி மீனாட்சி.
ஹே மாமா வந்தாச்சு. ஆ மாமா, மாமா இங்கிட்டு வாங்க, கொல்லப்புறத்துல நிக்க பாருங்க.
எங்கம்மா இருக்க? சப்பா என்ன வெயிலுமா, வேத்து கொட்டுது, தாங்க முடியல, மூச்சு முட்டுது. மேடம் ரொம்ப மும்முரமா வேலை பாக்கியலாக்கும்.
ஆமா, ஏன் உங்களுக்கு இம்புட்டு நேரம்?
என்னம்மா பண்றது, போன இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன ஆக தான் செய்யும். வேலை அப்படி, அதெல்லாம் கணக்கெடுத்துட்டு நிற்க முடியுமா?
அது சரிதான் மாமா, வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கும் நேர நேரத்துக்கு போட வேண்டியதை போட்டுட்டு தானே இருக்கணும். அதை காய போட்டு கிடைக்கல, அதுக்காண்டி தான் சொல்றேன். பிறகு வயிறுன்னு உருண்டுட்டு கிடப்பிய.
அதுவும் சரிதான். எம்மாடி கொஞ்சம் மோரை கரைச்சி கொண்டு வரியா?
இல்ல மாமா, சூடா இட்லி இருக்கு, சட்னியும் அரைச்சி வச்சிருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச மிளகாய் பொடியும் வச்சிருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வருமா? போறது வயக்காட்டு வேலைக்கு, அங்கே இட்லி சட்னிலாம் தின்னுட்டு போனா ஒரு நாள் முழுக்க வயலில் நின்று வேலை பார்க்கணுமே. இதெல்லாம் எந்த மூளைக்கு எனக்கு காணும்? நீராகாரம் குடிச்சிட்டு போனாதான் நம்ம உடம்பு தாங்கும். இது என்ன பக்கத்துலயா இருக்கு, அப்பப்போ வீட்டுக்கு வந்துட்டு போக. இந்த இட்லி சட்னி பொங்கல் வடை தோசை இதெல்லாம் தின்னுட்டு போனேன்னு வையேன், அங்கே போய் நின்னதை உறக்கம் தான் வரும். என் கட்டைக்கு ரெண்டாயிரம் அதெல்லாம் இறங்கவும் செய்யாது. போமா நல்ல பிள்ளை, என் முகத்தையே நின்று பார்க்காம டக்குன்னு கொண்டு வாமா. ஏகப்பட்ட வேலை கிடக்குமா வயக்காட்டில். நான் போனாதான் அம்புட்டு வேலையை ஜரூரா நடக்கும். இல்லைன்னா திக்கு கொண்டுமா தசை கொண்டுமா நின்று அம்புட்டு பேரும் பழக்கம் தான் விட்டுட்டு கிடப்பாங்க. அதாவது நமக்கு தான் வேலை அம்புட்டு முடங்கி போகும். அதான் சொல்றேன் போமா.
இல்ல மாமா, நீங்க இன்னைக்கு அவசியம் போய் தான் ஆகணுமா?
ஏமா ஏன் இப்படி திடீர்னு இப்படி ஒரு கேள்வியை கேட்குறேன்?
இல்ல, நேற்று வரைக்கும் உங்களுக்கு சுத்தமா மேலுக்கு முடியவே இல்லை, தடுமப்படியில கடந்து அவஸ்தைப்பட்டுட்டு கிடந்தீங்க. வாய் வாயாம இருமல் வேற, மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு தும்மல் ஒரு பக்கம், மூச்சு கூட எம்பிட்டு சிரமப்பட்டுட்டு கிடந்தீங்க. அதான் சொல்றேன், கூட ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு பொறுமையா வயக்காட்டு வேலைக்கு போலாம்ல. அதுங்காட்டி என்ன நடக்கும்? நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கிட்டா நம்ம தெம்பா இருந்தா நம்ம எல்லா வேலையும் பார்க்க முடியும்.
அதான் நீ சொன்னேன்னு மாத்திரை போட்டாலாம் பரவாயில்லம்மா.
எங்க ஒரு வேலை தானே தின்னீங்க, ராத்திரிக்கு போட மாட்டேன்ட்டீங்களா?
அதுவே எனக்கு ஒத்துக்கலம்மா. என் கட்டைக்கு இந்த மாத்திரை மருந்து இதெல்லாம் செட் ஆகாது. சொன்னா நீயும் புரிஞ்சுக்கிட மாட்டே. உன் ஆசைக்கு தான் போட்டேன். அதே ஒரே தலை சுத்து அப்படியே லாந்திக்கிட்டு ஒரு படியாக வந்தது. நீயே பார்த்துட்டு தானே இருந்த.
அதான் நான் ராத்திரிக்கு உங்களை போட சொல்லலை.
அதுக்கு பிறகுதான் கஷாயம் வச்சு குடிச்ச பாரு. நான் பாரு தெம்பா தானே உன் முன்னாடி வந்து நிற்கேன்.
இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது மாமா. வெள்ளெல்லாம் முழிக்கும் போது கூட வேற வழியே இல்லைன்னு தானே அவஸ்தைப்பட்டுக்கிட்டு எந்திரிச்சியே.
நம்ம மனசு தானே, நம்ம சொன்னா கேட்டுடும். இங்க பாரு, நான் இன்னைக்கு போனாதான் அம்புட்டு வேலையை மலமலன்னு முடிச்சிட்டு நாளைக்கு நம்ம வெளியில போகணும்ல, அதுக்கு தயாராக வேண்டாமா? இன்னும் 2 நாளா பண்டிகை வருது இல்ல, அதுக்கு நம்ம வீட்டில் உள்ள ஆட்களுக்கெல்லாம் துணிமணி எடுக்கணும்னு நீ தானே சொன்னேன். பிறகு வேலை ஆட்களுக்கும் எடுத்து கொடுக்கணும்னு நம்ம பேசிக்கிட்டோம்ல, அது நாளைக்கு போனாதானே ஒத்து வரும். இன்னைக்கும் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாளைக்கு வேலை செஞ்சு அதுக்கப்புறம் நாளைக்கு போனால் அடுத்த நாள் பண்டிகைன்னா எல்லாத்தையும் அந்த நேரம் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் ஒரு நாள் முன்ன கட்டி கொடுத்தா தானே அவையெல்லாம் ஏதாவது ஏற்பாடுலாம் செய்வாங்க. எல்லார் வீட்லையும் துணிமணி எடுக்க வேண்டியிருக்கும், பாத்திரம் பண்டம் வாங்க வேண்டியிருக்கும், பலகாரம் அது இதுன்னு செய்வாங்க, சந்தைக்கு போவாங்க, அப்புறம் கடத்தருக்குலாம் போகணும்ல. நம்ம சுருக்க வேலையை முடிச்சாதானே சம்பளத்தை இன்னைக்கு தந்தாதானே அவியல் வந்து 2 நாள்ல வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கி அவியலெல்லாம் திருவிழாவை சந்தோஷமா கொண்டாடுவாங்க. நம்மளே இன்னைக்கு போகாம இழுத்தடிச்சிட்டு கிடந்தா நம்மளால அவியலும் சேர்ந்து தானே கஷ்டப்படுவாங்க. நம்மளை நம்பி எத்தனை குடும்பம் இருக்கு, அவங்களுக்காகவாது நம்ம நல்லா தெம்பா நின்று வேலை பார்க்கண்டாமா? அதான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு நாள் மாமா போயிட்டு வந்துடுறேன்னு, அதுக்கு பிறகு 3 நாள் நான் உன் கூட வீட்டில் தானே இருக்க போறேன்.
சரி.
என்ன?
அதான் சரின்ட்டுல அப்புறம் என்ன?
அதை கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொல்றது.
வெறும் நீராகத்தை மட்டும் குடிச்சிட்டு வயல்ல போய் மாங்க மாங்க வேலை பார்ப்பீங்க, வேர்த்து கொட்டும், அதை தொடக்கி மண்டிய எப்படி உடம்புக்கு முடியாம போயிட்டுனா என்ன செய்ய மாமா?
இதுதான் உன் கவலையாக்கும். அட போட்டி கூப்பிட்டேன். இந்த மாமனை பத்தி நீ என்ன நினைச்ச? இவ்வளோ லேசாவை எடை போட்டு நீனு அடை போட்டி, இது வலுத்த கட்டையாக்கும். எந்த நோய் நொடிலாம் அவ்வளோ லேசில் அண்டாது.
அந்த லட்சணத்தை தான் நேற்று பார்த்தோமே.
அது ஏதோ சும்மா லேசாக சறுக்கிட்டு உடனே போதுமே உனக்கு. மனுஷனா பிறந்தா அவனோட வாழ்க்கையில ஏற்ற இறக்கம் சின்ன சின்ன சறுக்கல்கள் அதெல்லாம் நடக்கிறது உண்டு தான். அதே நினச்சி கவலைப்படாம தூக்கி எறிஞ்சிட்டு தொடச்சி போட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இங்கே பாருமா, இன்னும் 2 நாள் பண்டிகை வேற வருது. நம்ம தலையை கண்டாதான் ஒழுங்கா வேலையை பார்ப்பாவ. இல்லைன்னா தடவி தடவி வேலையை பார்க்குறன்ற பேர் வழியில ஒரு நாள் வேலையை 2 நாள் இழுத்து வச்சு கடந்து செய்வாவ. பிறகு எல்லாருக்கும் அது சிரமம் தான் கொடுக்கும். கூட ஒரு நாள் வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுக்கறதால நம்ம ஒன்றும் தேந்தி போக போறதில்ல. இருந்தாலும் சொன்ன நேரத்தில் வேலையை சரியா முடிச்சு கொடுத்தாதானே நாளைக்கு பின்ன நம்மளை நம்பி கூட ஒரு வேலை கொடுப்பாவ. நீ இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு இருந்தனா என்னால் அங்கே போய் நிம்மதியாக வேலை பார்க்க முடியுமா சொல்லு பார்ப்போம். ஐயோ, நம்ம பொண்டாட்டி அங்கே அழுது வடிஞ்சிட்டு இருந்தாலே எப்படி இருப்பாளோ ஏது இருப்பாளோ, இந்த எண்ணெய் ஓட்டம் தானே அங்கே ஓடிட்டு கிடக்கும். பிறகு மாமா எப்படி வேலையை பார்ப்பேன்?
எல்லாம் சரிதான் மாமா, இருந்தாலும்
இங்க பாரு, இப்ப என்ன போகும்போது வேணா ஒரு துண்டு வெட்டிய கையோட கொண்டு போறேன், சரியா? கவலையை விடு. இங்க பாருமா, நான் மட்டும் தானே, என்னையே மாதிரி எத்தனையோ பேர் உடம்புக்கு முடியாம கூட இருக்கலாம். இருந்தாலும் வேலை பார்க்கணும்னு பார்க்க தானே செய்யறாவ. சம்பாதிக்கணும்னா அதெல்லாம் பார்த்தா முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளையிலேருந்து உன் கூட தான் இருக்க போறேன். இன்னைக்கு ஒரு நாள் வேலை பார்க்கறதுல உசுரா போயிட போகுது.
ஐயோ மாமா, என்ன வார்த்தை சொல்லிவிட்டீங்க. நீங்க சொல்றதை கேட்கும்போது என் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒண்ணு மட்டும் உங்க மனசுல நல்லா நினைப்பு படுத்துக்கிடுங்க. நீங்க மட்டும் உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அடுத்த நிமிஷமே நானும் உயிரோடையே இருக்க மாட்டேன்.
சி கிறுக்கி, என்ன வார்த்தை பேசுற நீ? நெருப்புன்னா உடனே வாய் சுற்றுமாங்க.
மாமா
ஏமா நீ இப்படி இருந்தா நான் அங்கே போய் எப்படி வேலை பார்க்க முடியும்?
மாமா, இன்னைக்கு அவசியம் நீங்க போய்தான் ஆகணுமா?
என்னை எப்படியாவது வீட்டில் இருக்க வைக்கணுன்றது தான் இவ இப்படி மாஸ்டர் பிளான் போட்டு செய்கிறான்னு நினைக்கிறேன். என் உடம்பு மேலே இவளுக்கு நல்ல அக்கறை, அதான் இருந்தாலும் இன்னைக்கு கட்டாயம் போய் தான் ஆகணும்.
இல்ல மாமா, அது வந்து
அப்பா, இப்படி சினிங்கிக்கிட்டு என்னை கொஞ்சிக்கிட்டு என்னை கட்டி பிடிச்சிட்டு நின்னா என்னால் எப்படி அங்கே போக முடியும்? எப்படா வேலை முடியும் வீட்டுக்கு ஓடி வரணும் தான் தோணிக்கிட்டு கிடக்கும்.
அதை சாக்கு வச்சா சீக்கிரமா வீட்டுக்கு வருவீல்ல?
ம், கள்ளி,
ஆமா, உங்க மனசை திருடின கள்ளி நான் தானே.
அதில் சந்தேகம் என்ன?
மாமா, நீங்க தான் என் உசுறு, நீங்க தான் எனக்கு ரொம்ப உசுறு மாமா.
ஐயோ, இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் எனக்கு அங்கே போகிறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. என்ன செய்யலாம்? வேணா இப்படி செய்வோமா?
எப்படி?
நீயும் பேசாமல் வேணா என் கூட வயலுக்கு வந்துரு. அங்கே ஒரு கரையில் உட்காந்துக்க. உன்னை பார்த்துக்கிட்டே மாமா மலை மலை நம்பிட்டு வேலையை முடிச்சு தள்ளிடுறேன். நீங்கள் தான் எனக்கு அங்கே வேலையை சுத்தமாக ஓடாது.
இது நல்ல கதையா இருக்கு. அப்ப வீட்டுல உள்ள வேலையெல்லாம் யார் பாக்குறது? உங்க தாத்தாவா வந்து செய்வாங்க?
எதுக்கு நீ இப்ப செத்து போன தாத்தாவெல்லாம் இங்க இழுக்க? அதான் என் அம்மா இருக்கால, அவ பாத்துக்கிட மாட்டாளாக்கும்.
சரிதான், வேற வேலையே வேண்டாம் எனக்கு. ஏன் நான் இந்த வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையாக்கும்? உங்க வீட்டுல ஊர்பட்ட வேலை கிடக்கு, அதை எதுவுமே முடிக்காம புருஷன் கூட ஒன்னா சேர்ந்து ஜோடி போட்டு ஊர் சுத்திட்டு வர கிறுக்கின்ட்டு ஊரையே ஒன்னா கூட்டி உங்க அம்மா என்ன பஞ்சாயத்து வைக்கிறதுக்காக்கும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க முடியாது. பெட்டி படுக்கையோட உடனே என் ஆத்தா வீட்டுக்கு பேக் பண்ணி என்னை அனுப்பிடுவாங்க. ஆமா, நீங்க வேற எதுவும் பொண்ணு எதுவும் பாத்தீங்களா என்ன?
ஏன்
இல்ல, என் மூட்டை முடிச்செல்லாம் கட்டி என்ன அனுப்புறதுல குறியா இருக்கல, அதான் கேட்க.
எதுக்கு ஒரு வாட்டி தான் வாழ்க்கையில சறுக்குவாங்க, திரும்ப திரும்ப சறுக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா? ஒரு தடவை நான் அடி வாங்கினது காணாதாக்கும், திரும்ப திரும்ப அடி வாங்கணுமா?
என்னது?
உன் ஒருத்தி கூடயே என்னால் ஒழுங்கா குப்பை கொட்ட முடியல, இதுல இன்னொருத்தி வேறையா?
என்னது?
இங்க பாருமா, உன் ஒருத்திக்கிட்ட அடி வாங்குறதே காணுமா, இன்னொருத்திக்கிட்ட வாங்குறதுக்கெல்லாம் என் முதுகு தாங்காதுமா, என்னை ஆளை விட்டுரு.
என்ன சொன்னீங்க?
ஆமா, இன்னைக்கு நீ மஞ்சள் தேய்ச்சா குளிச்ச?
இல்லையே. ஏன்?
இல்ல, கோவத்துல கூட நீ எம்பிட்டு அழகா இருக்க தெரியுமா? உன் முகம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்ச மாதிரி நல்லா பளிச்சுன்னு மங்களகரமா பாக்குறதுக்கு அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம் போல அவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
அப்படியா?
இல்லையா பின்ன நான் என்ன பொய்யா சொல்லுறேன்?
ஏன் மாமா எல்லாரும் நிலா, சூரியன், அப்புறம் மீன் அப்படி இப்படின்னு தானே ஒப்பிட்டு பேசுறாங்க பெண்களை. ஆனா நீங்க மட்டும் ஏன் மாமா எப்ப பாரு மகாலட்சுமின்னு சொல்றீங்க?
அது சூரியன்னா பகல்ல மட்டும்தான் இருக்கும், ராத்திரி இருக்காது. நிலானா ராத்திரி மட்டும்தான் இருக்கும், ஆனா பகல்ல இருக்காது. ஆனா நீ அப்படி இல்லையே, என் நேரமும் தக தகன்னு சும்மா தங்க மாட்டோம் ஜொலிக்கிறல்ல, அதான் உன்னை மகாலட்சுமியோட ஒப்பிட்டு சொல்றேன், சரியா?
சூப்பர் மாமா நீங்க.
அப்புறம் இந்த பேச்சில் எனக்கு ஏதோ பொண்ணு பார்த்துருக்கேன், ரெண்டாவது கல்யாணம்லாம் சொன்னீங்க, அதை மறந்துடாத.
ஐயோ ஐயோ மாமா, என்னாச்சு? நொந்துட்டோம்?
இல்லை, கோபத்தில் அந்த அந்த பொண்ணு பார்த்துருக்கியலான்னு கேட்டியே, அதை மறந்துடுவியோன்னு தான்.
ஐயோ மாமா, சரியான காரியக்காரரியா நீரு. உங்களை சும்மா விட்டா சரிப்பட்டு வராது. இல்லைங்க மாமா, ஓடாதீங்க மாமா, இல்லைங்கன்னு சொல்லிட்டேன்.
அப்படிதான் ஓடுவேன், என்ன செய்ய முடியும் உன்னால?
மாமா, நீங்க மட்டும் இப்ப என் கைக்கு அகப்படலான்னு வைங்களேன், கெட்ட கோவம் வரும் எனக்கு.
இப்போ மட்டும் என்ன நல்ல கோபத்தில் நிற்கிறேன்? ஃபுட்டு ஜூட்.
மாமா, உங்களை எங்க போனாலும் சரி, எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். அப்ப வச்சுக்கிறேன் உங்களுக்கு கச்சேரிய.
பாப்போம் பாப்போம், அதுங்காட்டியும் என் செல்லத்துக்கு வந்து 2 ஐஸ் வச்சுட்டேன்னு வையேன், அப்படியே சொக்கி போய் நின்றுடும், அடிக்கணுன்றதே மறந்து போயிடும். எப்படி வரட்டா?
சீ, நம்ம வீக்னஸை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு அந்த மனுஷன்.